Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கூகுள் பே, ஃபோன்பே யூஸ் பண்ணக்கூடிய பயனாளர்களுக்கு ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. வரக்கூடிய ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து ஒரு சில மொபைல் நம்பர்களை யூஸ் பண்ணி இந்த UPI சேவையை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்த முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் எந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டுப்பாடுகள் கொடுத்துருக்குறாங்க, எதனால் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். காய்கறி கடை, பலரசை கடை தொடங்கி ஜவுளி கடை, நகைக்கடைகள் வரை நீங்கள் UPI செயலிகள் மூலமே பண பரிவர்த்தனை செய்து கொள்ள முடிகிறது. உங்கள் கிரெடிட் கார்டையும் UPI செயலி மூலம் பயன்படுத்தி பண பரிவர்த்தனையை மேற்கொள்ளலாம். அந்த வகையில் வரும் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து சில மொபைல் நம்பர்கள் மூலம் UPI சேவையை பயன்படுத்த இயலாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் செயலற்ற மொபைல் நம்பர்கள் அல்லது மறு ஒதுக்கீடு செய்யப்பட்ட மொபைல் நம்பர்கள் ஆகியவற்றில் UPI சேவைகள் இனி வேலை செய்யாது என இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோசடி, அங்கீகரிக்கப்படாத பரிவர்த்தனைகளை தடுக்கவே இத்தகைய எண்களின் கணக்குகளை துண்டிக்குமாறு வங்கிகள் மற்றும் கட்டண சேவை வழங்குநர்களுக்கு PSPS அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் இதனால் ஏற்படும் இடையூறுகளை தவிர்க்க தங்கள் UPI சேவையில் பதிவு செய்த மொபைல் எண்கள் செயலில் இருப்பதை உறுதி செய்து கொள்ளவும். ஒருவேளை அப்படி நீக்குவதற்கு முன்னர் பயனருக்கு வங்கி அல்லது PSPS மூலம் நோட்டிஃபிகேஷன் அனுப்புவார்கள். எச்சரிக்கப்பட்டும் மொபைல் நம்பர் செயலாக்கம் பெறாவிட்டால் அதன் UPI சேவையை நீக்கிவிடுவார்கள். குறிப்பிட்ட காலத்திற்குள் மொபைல் நம்பரை அப்டேட் செய்வதன் மூலம் மீண்டும் அந்த UPI அணுக பயனர்கள் பெற்றுக்கொள்ளலாம். மொபைல் நம்பரை மாற்றிவிட்டு அதனை வங்கியில் அப்டேட் செய்யாமல் இருப்பவர்கள், அழைப்புகள், SMS உள்ளிட்ட பயன்பாடுகளை நீண்ட நாட்களாக பயன்படுத்தாதவர்கள், மொபைல் நம்பரை சரண்டர் செய்துவிட்டு அதனை வங்கியில் அப்டேட் செய்யாமல் இருப்பவர்கள் இதனால் பாதிக்கப்படுவார்கள். அது மட்டுமின்றி நம்பரை திருப்பி கொடுத்த பின்னர் அதே நம்பர் வேறு ஒருவருக்கு கொடுக்கப்பட்டாலும் சிக்கலையே ஏற்படுத்தும். எனவே அதனை வங்கியில் தெரிவிக்க வேண்டும். UPI சேவைக்கு மொபைல் நம்பர் மிக முக்கியம் என்பதால் அந்த மொபைல் எண் செயல்பாட்டில் இருக்கிறதா இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்கள் மொபைல் நம்பருக்கு வங்கியின் OTP, வங்கியின் SMS, அழைப்புகள் ஆகியவற்றை வருகிறதா என்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். ஸோ இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாமல் யாராவது சிம் வச்சுருந்தாங்க, அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா GPay மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வகையில், ஸோ அவங்க வந்து ரீசார்ஜ் பண்ணாமல் மற்ற ஒரு சேவையை எதுவுமே பெறாமல் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த UPI சேவை நிறுத்தப்படும் அப்படிங்கக்கூடிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் எண் செயல்பாட்டில் இருக்கா, அதுக்கு உங்கள் பேங்க்லேருந்து SMS வருதா, இல்லை மற்ற வங்கியோட அழைப்புகள் ஏதாவது வருதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சரிபார்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அப்படி இல்லாத நம்பருக்குலாம் வந்து இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து செயல்படாது அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவல், நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.